நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகிம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை 6 வழியில் சேரும் பணம். கண்டிப்பா பணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகள் மூலமாக, நீங்கள் செய்யக்கூடிய வேலை மூலமாக, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவே குறிப்பிட்ட 6 வழிகளில் இந்த வருடம் கிடைக்க போகிறது உங்களுக்கு. காரணம், ஒரே மாதத்துல நடக்க போகின்ற 3 கிரக பயிற்சியின் மூலமாக. அதை பத்தி தான் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025 ஏற்கனவே sani peyarchi நடந்துருச்சு. கும்ப ராசியிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி சனிவான் peyarchi அடைஞ்சு மீன ராசிக்கு போயிட்டார். அடுத்து guru peyarchi, rahu ketu peyarchi நடைபெறப் போகுது. அதுவும் மே மாசம் 14ஆம் தேதி guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம் பெற போறாரு. அடுத்து ராகு கேதுகள் ஒரே நாள்ல peyarchi அடைய போகுது. மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் பெற போறார். ஆக மொத்தம் 3 கிரக peyarchi ஒரே மாசத்துல நடக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுனுடைய peyarchi இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த வருஷம் இல்லாத ஒரு ட்விஸ்ட், இல்லாத ஒரு திருப்பம் உங்கள் நட்சத்திராதிபதி ராகுக்கு உண்டு. ஏன்னா இந்த வருஷம் ராகுக்கு மிகுந்த ஒரு யோக பலம் கிடைக்க போகுது. காரணம், குருவினுடைய பார்வை மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குருவானுடைய 9ஆம் பார்வை ராகுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? சோ ஆக மொத்தம் உங்களுக்கு தனக்காரகனுடைய பார்வை உங்களுடைய நட்சத்திர ராகுக்கு கிடைக்குது. அதுவும் அந்த ராகு உங்களுடைய துலாமிற்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லுவோம். இந்த 5ஆம் வீட்டை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இந்த அதிர்ஷ்டம்னா என்ன? புதிய lottery ticket, crypto currency, share market, trading, எதிர்பார்க்காத ஒரு லக், இதெல்லாமே 5ஆம் வீடு தான். 5ஆம் வீட்டு வழி தான் நமக்கு கிடைக்கும். திடீர்னு ஒரு அரசியல்ல பெரிய வெற்றி பெறுறது, ஒரு சினிமா வாய்ப்பு கிடைக்கிறது, செய்தி ஊடகங்கள்ல பிரபலமாகிறது, இதெல்லாம் அந்த 5ஆம் வீடு தான் கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பது 5ஆம் வீடு. அதுல உங்களுடைய நட்சத்திர ராகு அமர்ந்து அதை தனக்காரகன் guru பார்க்கிறாரு. அப்ப அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தினால பண வரவு வரணும் இல்லையா, லைஃப்ல செட்டில் ஆகணும் இல்லையா, அதை உறுதிப்படுத்துவது guru பகவான். ஆனா இதெல்லாம் நடக்கணும்னா ஒரு பூர்வ புண்ணியம்னு ஒண்ணு வேணும்ல. நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணிய பலன் அதை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகம்னா அது கேது. ஏன்னா அவர் நினைச்சா அதை தடுக்க முடியும். ஆனா அந்த கேதுவும் இப்ப எங்க இருக்கிறார் அப்படின்னா, அந்த மே மாதம் 18ஆம் தேதி உங்களுடைய Thula rasi க்கு 11ஆம் வீடான சிம்மத்துல போய் அமர்றார், லாபஸ்தானத்துல போய் கேது அமர்றாரு. அப்போ புண்ணியம் லாபஸ்தானத்தில் அமர்கின்றது. சோ எல்லா வழிகளும் எல்லா கேட்டும் உங்களுக்கு திறக்க போகுது. எப்படி பார்த்தாலும் லாபம் உங்களுக்கு தான். சரிங்களா? சோ இதன்படி உங்களுக்கு என்னென்ன வழியில கிடைக்க போகுது? உறவு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். ஸோ உறவு வழி, எந்தெந்த உறவுகள் வழியில் உங்களுக்கு அந்த பண லாபம் அல்லது ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னா, பாட்டி வழி உறவுகள், பூர்வீக சொத்துக்கள் வழியில உங்களுக்கு நன்மை நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்துல ஒரு நன்மை நடக்கப்போகுது. வெளிநாட்டு நண்பர்கள், வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகவாதிகள், இவர்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். மருத்துவ தொழில் பார்க்கக்கூடியவங்க, இவங்க மூலம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலம் ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தபடியா குறிப்பிட்டு காதல் துணை, வருங்கால துணையின் மூலமாக பிள்ளைகள் வழியில சில நன்மைகளும் அவர்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்நிய சொந்தங்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வழி சொந்தங்கள், ஓகேங்களா? பிள்ளைகள் வழியில வரக்கூடிய சம்பந்தக்காரர்கள், உங்களுடைய படிக்கின்ற வயதில் இருந்த பாலிய சிநேகிதர்கள் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக தோழர்கள், இவங்க மூலமா பண லாபம் பண வரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல இருந்து தான் மாற்று கருத்தம் இல்லை. அடுத்தபடி அந்த வேலை, எந்த வேலையில இந்த வருடம் பண லாபம் பண வருமானம் இரட்டிப்பு மடங்கா கிடைக்கும். ஸோ அப்படி எடுக்கும்போது இந்த Thula rasi சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட் சொல்லக்கூடிய விஷயம், பயணம், பயணம்னா என்ன? டிராவல்ஸ் வச்சு நடத்துறது, டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துறது, பஸ்ஸு மற்றும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற அமைப்பு போன்றவற்றின் மூலமாக உங்களுக்கு பணம் இன்கிரிமெண்ட் ஆகும், சம்பள உயர்வு ஏற்படும். அந்த வேலையில லாபங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அடுத்தபடியா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த பூ கட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு, சரிங்களா, கோயில் வழிபாடுகள், கோயில் சிலைகள் மற்றும் கோயில் சம்பந்தப்பட்ட அலங்கரிய பொருட்கள், ஸோ அதுவரை உங்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலாக இருந்தால் அது லாபங்கள் இருக்கு. மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட சித்தா, ஹோமியோபதி போன்ற எந்த விதமான மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு லாபம் உண்டு. அதே போல வெளிநாட்டுல பொருள் இறக்குமதி ஏற்றுமதி, இதனால லாபங்கள் உண்டு. ஸோ இன்னொரு பக்கம் கல்வித்துறையால் பெருத்த லாபம் உண்டு. விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட வேலையில் உங்களுக்கு yogam இருக்கு. குறிப்பிட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இப்போ தொழில்னு எடுத்துக்கிட்டோம், எந்தெந்த தொழில் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் உண்டு இந்த வருடம். ஸோ அது இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு எப்படி கொடுக்க போகுது அப்படின்னா, முதல்ல அதுல மிகப்பெரிய ஒரு யோக நன்மை உங்களுக்கு கொடுக்குறது guru பகவான் தான். ஏன்னா guru பகவான் 9ல இருக்கிறாரு மிதுனத்துல. அவருடைய 5ஆம் பார்வை Thula rasi யில் உங்களுக்கு கிடைக்குது, துலா ராசிக்கும் கிடைச்சி நட்சத்திராதிபதியான ராகுக்கும் கிடைக்குது. அப்போ guru பகவான் தான் நிறைய உங்களுக்கு கொடுக்க போறார் தொழில் ரீதியாக. அப்போ ஆடை ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள், இந்த பியூட்டி பார்லர், மேக்கப் சம்பந்தமான விஷயங்கள், இந்த தொழில் நடத்தக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் இருக்கும் இந்த வருஷம். மிகப்பெரிய ஒரு yogam இருக்கும் நீங்க Thula rasi யா இருந்தா. ஃபுட்டு சம்பந்தமான, உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் போன்ற நடத்தக்கூடியவங்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களுக்குலாம் பெருத்த ஒரு லாபங்கள், புதிய ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வழியில் புதுசா ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது உங்களுக்கு போடப்பட்டு மிக நீண்ட வருடம் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு தொழில் அமையும் இந்த வருடம். அதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. வேற மொழி பேசக்கூடியவங்க, வேற்று மதத்தவர்களால் நீங்க சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு தொழிலால் லாபங்கள் உண்டு. வெளிநாட்டுக்கு போய் ஒரு தொழில் வியாபாரம் பண்றது, வெளி மாநிலத்துக்கு பயணம் செய்ய ஒரு தொழில் வியாபாரம் பண்றது, இதுல பெருத்த ஒரு லாபம் பார்க்க போறீங்க. தையல், கார்மெண்ட்ஸ் போன்ற துறைகளிலும் ஒரு நல்ல லாபங்கள் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த தொழில்களை பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல விதமான உயோக காலகட்டங்கள் உண்டு. ஆக மொத்தம் இந்த வருடம் இந்த புதியல், ஷேர் மார்க்கெட்டு, பூர்வீக சொத்து, இந்த ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சி போன்ற அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இந்த சினிமா வாய்ப்புன்னு சொல்லலாம், இல்லை அரசியல் பதவி வாய்ப்பு சொல்லலாம், இப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய Thula rasi சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை இந்த மூன்று கிரகங்களும் கண்டிப்பா சேர்ந்து கொடுக்க போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்குண்டான புண்ணிய பலன் உங்களுக்கு வலுத்தே இருக்கும் இந்த வருடம். ஸோ குருவானுடைய பார்வையும் கிடைக்குது. குருவானுடைய பார்வை நட்சத்திர அதிபதியான ராகுக்கும் கிடைக்குது. அந்த ராகு ஐந்திலும் இருக்கிறார். ஸோ கண்டிப்பா மிகப்பெரிய yogam காத்து கொண்டிருக்கிறது, பண வருவாய் காத்து கொண்டிருக்கிறது. அந்த பண வர வருகின்ற பொழுது அதை சேமிப்பாக மாற்றுவது புத்திசாலித்தனம். ஆடம்பர செலவுகள், அளப்பறைகளை குறைத்துக் கொள்வது சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க, மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். பௌர்ணமி தினத்தன்று காளிகாம்பாள், துர்க்கை போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. அதுவும் ஆலயங்கள் இருக்கக்கூடிய அந்த பெண் தெய்வத்தினுடைய உற்சவர் சொல்லக்கூடிய, அதாவது சிலைகள், ஐம்பொன் பித்தளை சிலைகள், அந்த சிலைகளுக்கு, அந்த உற்சவர்களுக்கு உங்களால் முடிந்த தேன் அபிஷேகம் செய்கின்ற பொழுது, அது குறிப்பிட்டு பௌர்ணமி தினத்தன்று செய்கின்ற பொழுது அந்த தேன் அபிஷேகம் மற்றும் பூ அலங்காரம் போன்றவற்றை செய்யும்போது மிகப்பெரிய அளவு பெருஞ்செல்வத்தை நீங்கள் சந்திக்கக்கூடும், உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இந்த ஏழை எளியவர்களுக்கு, அது குறிப்பா அந்த சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மாதிரி மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.